Hello friends, welcome to Reva's kitchen. ரொம்ப நாளைக்கு பின்னாடி இன்றைக்கி நான் சந்தைக்கு போயிருந்தேன். பழனி போய் பையனை அபாக்கஸ் விட்டுட்டு அப்படியே உழவர் சந்தைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு போயிட்டு கொஞ்சம் காய்கறிகளும் மளிகை ஜாமானும் வாங்கிட்டு வந்தேன். போகிற வழியில் இருக்கிற கடையில் பச்சை பயிறு, பச்சை பருப்பு, துவரம்பருப்பு, பச்சை பட்டாணி, சாப்பிட திராட்சை பழம், ஆரஞ்சு பழம் இது வாங்கிட்டேன். அப்படியே உழவர் சந்தையில் ஒரு ரவுண்ட் அடித்தேன். எல்லா காய்கறிகளையுமே தர ரேட்டுங்க. இந்த முள்ளங்கி கிலோவே இருபது ரூபா தான். சுரக்காய் கிலோ எட்டு ரூபா, தக்காளி எட்டு ரூபா, பீட்ரூட் நம்ம ஊரில் விளைஞ்சது பத்து ரூபா. மக்காச்சோளம் மட்டும் வெளியில் வாங்கிட்டு வந்தாங்களாமா, உழவர் சந்தையில் அவரே சொன்னார். அதனால ஜோடி ஐம்பது ரூபா. முட்டைக்கோஸ் கிலோ இருபத்தி ரெண்டு ரூபா. அப்புறம் சவ் சவ் கிலோ இருபது ரூபா. இவ்வளவு குறைவான விலையில் எப்படி கொடுத்து எப்படி கட்டுப்படி ஆகும் தெரியலை. கேரட் மட்டும் கிலோ ஐம்பது ரூபா, இஞ்சி கிலோவே அறுபது ரூபா, பீன்ஸ் எண்பது ரூபா. நான் கால் கிலோ பீன்ஸும் அரை கிலோ சக்கரவள்ளி கிழங்கும் வாங்கினேன். கேரட் அரை கிலோ, இஞ்சி அரை கிலோ அப்படின்னு எல்லா காய்கறிகளையும் சேர்த்து இருநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு பை நிறைய கொண்டுகிட்டு வந்துட்டேன். உழவர் சந்தையில் விலை குறைவு அப்படிங்கிறது ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும், அதை வீட்டிலேயே பறித்து சுத்தப்படுத்தி இரவெல்லாம் தூங்காமல் நேரமே கொண்டு வந்து உழவர் சந்தையில் கால் கிலோ அரை கிலோவாக விற்று காசை கண்ணில் பார்க்குற அந்த விவசாயி முகத்தை பார்த்த பார்த்தாங்க எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு விவசாயியாக இருந்தால் எப்படி இருப்பீங்க? உங்கள் ஊரில் காய்கறிகள் விலை என்னென்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.